நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த தாழ்வு பகுதியானது அடுத்து வரும் 72 மணி நேரத்துக்குள் தீவிர காற்று தாழ்வு பகுதியாக தமிழகத்துக்கு அருகே நிலை கொள்ளும். இதன் காரணமாக வருகிற டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை சென்னை உட்பட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது. குறிப்பாக பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி ஆகிய வடகடலோர மாவட்டங்களிலும், காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய டெல்டா மாவட்டங்களிலும் சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் அதிராம்பட்டினம் ஆகிய இடைப்பட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.